கேப்டன் Vijayakanthுடன் எனக்கு முதல் படத்திலிருந்தே எனக்கு உறவு இருந்தது. தேனியில் இந்த படப்பிடிப்பு நடந்தது. அவர் கையாலே இரவு உணவு பரிமாறினார். பத்திரிகையாளரோடு மிகவும் நல்ல அந்யோன்யமான நட்பையும் உறவையும் வளர்த்து கொண்டவர் கேப்டன் Vijayakanth. ஒரு முறை நான் கேள்வி கேட்கும்போது அவர் எக்குத்தக்கப்பாக ஒரு பதிலை சொன்னார். உடனே அவருடன் இருந்தவர்களெல்லாம் என்னை அடிக்க பாய்ந்தார்கள். அப்போது கேப்டன் Vijayakanth சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் மனதில் அப்படியே பசுமரத்தாணி போல பதிந்திருக்கிறது. ஏய் சும்மா இருங்கப்பா, அவரு என் அண்ணே, என்ன வேணாலும் நாங்கள் பேசிக்கிறோம், அதில் நீங்கள் தலையிடலாமா, போங்கப்பா என்று சொன்னவர் கேப்டன் Vijayakanth. என்னை அவருடைய நிஜமான உடன்பிறந்த சகோதரராகவே எப்போதுமே மதித்து வந்திருக்கிறார். அவருடைய படங்களிலே நான் பல படங்களில் நடித்திருக்கிறேன். அவற்றை ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, எம்ஜிஆர் எப்படி ஸ்டண்ட்டு நடிகர்களை சகோதரர்களாக பாவித்தார்களோ அதே போல் அவரும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அதே போல் முதல் முதலில் ஸ்டண்ட் நடிகர்களுக்கு நான்வெஜ் அசைவ உணவு வழங்கப்பட வேண்டும் என்பதை அமலுக்கு கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல் அவருக்கும் மேலாக தான் கலந்து கொண்ட படப்பிடிப்புகளில் அத்தனை சைவ உணவுகளையும் வைத்திருந்தார். ராவுத்தர் மெஸ்ஸிலிருந்து தான் வரும். காலையிலே நான்வெஜ் போட்ட ஒரே நடிகர் கேப்டன் Vijayakanth.